மூன்று பேருடைய துவாக்கள் மறுக்கப்படாது என்ற கருத்தில் திர்மிதியினுடைய மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது இலக்கத்தில் பதிவாகி உள்ள ஹதீஸை வந்து இங்கே குறிப்பிட்டு இது சஹீஹானதான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூறு. பதிலளிப்பவர் இம்ரான் கோவையிலிருந்து. நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து திர்மிதியிலே இரண்டு இலக்கங்களில் வருது. அது போக இப்னு மாஜாவில் உண்டு, முஸ்னத் பஸ்ஸாரு, முசன்னஃப் இப்னு அபி ஷைபா, அதே போல் தாரிமி, அதே போல் முஸ்னத் அஹ்மது போன்ற இன்னும் மற்ற கிரந்தங்களையும் இந்த ஹதீஸை வந்துட்டு இந்த கருத்திலான ஹதீஸை பார்க்க முடியும். இந்த ஹதீஸில் உள்ள அந்த கருத்து என்னன்னா, சலாசத்துல்லா துரத்து தஅவத்துஹும், மூன்று பேருடைய துவாக்கள் வந்து மறுக்கப்படாதவைகள் ஆகும். அது யாருன்னா, அஸ்ஸாயிமு ஹத்தா யுஃப்திர், நோன்பாளி நோன்பு திறக்கும் காலம் வரை, வல் இமாமுல் ஆதில், நீதமானவர் அரசர், அவருடைய துவா என்ன செய்யப்படாது, மறுக்கப்படாது. மூன்றாவது வந்து தஅவத்துல் மதுலூமி யர்ஃபஅஹுல்லாஹு ஃபௌகல் கமாம், அநீதமிழைக்கப்பட்டவருடைய பிரார்த்தனை மூன்றாவது. அல்லாஹ் வந்து அதை மேக மேகத்திற்கு மேலாக உயர்த்தி வயஃப்தஹு லஹா அப்வாப அப்வாப சமாய், மே மேகத்திற்கு மேலாக உயர்த்தி அதற்காக வானத்தின் கதவுகளையும் அல்லாஹ் திறப்பான். மேலும் என்ன சொல்லுவான்னா, எனது கண்ணியத்தின் மீது ஆணையாக இன்னும் சிறிது நேரத்திற்குள் வந்துட்டு உனக்கு உதவி செய்வேன் என்று அல்லாஹ் கூறுவான் என்று இந்த ஹதீஸ் வந்துட்டு இந்த ஹதீஸில் குறிப்பிடப்படுது. இப்போ இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் சில அறிஞர்கள் வந்துட்டு இது சரி கண்டிருக்கிறாங்க, சிலர் பலகீனம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இரண்டு வகையிலையும் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து உண்டு இந்த ஹதீஸ் பொறுத்த வரைக்கும். இந்த ஹதீஸையே பதிவு செய்து இமாம் திர்மிதி அவர்கள் வந்துட்டு ஹாதா ஹதீசுன் ஹசனும், இது வந்துட்டு ஏற்கத்தகுந்த ஹதீஸ் என்றுதான் அவங்க வந்துட்டு இதை குறித்து கருத்து கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் இந்த ஹதீஸில் வந்துட்டு மேற் கூடுதல் தகவல் கூட இந்த ஹதீஸினுடைய குறிப்பிலே இமாம் திர்மிதி அவர்கள் வந்துட்டு குறிப்பிடுறாங்க. அப்போ இதில் இடம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாளராக இருக்கக்கூடிய அபு முதில்லா என்பவர், இவரை வைத்து தான் சிலர் பலகீனம்னு சொல்கிறவங்க கூட இதை வச்சு தான் இவரை வைத்து தான் சொல்கிறாங்க. இந்த அபு முதில்லா என்பவரை வந்துட்டு இமாம் திர்மிதி அவர்களே வந்துட்டு குறிப்பிடுறாங்க. யார் அப்படின்னா மௌலா உம்மி உம்முல் முஃமினீன் ஆயிஷா, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுடைய வந்துட்டு அவர்களால் விடுவிக்கப்பட்ட அடிமை அப்படின்னு சொல்லிட்டு இமாம் திர்மிதி அவர்கள் வந்துட்டு அடிக்குறிப்பில் இவரை குறித்து குறிப்பிடுறாங்க. இந்த ஹதீஸை கொண்டு தான் இவரையும் நம்ம அறிகிறோம் அப்படிங்கிறதும் ஒயின்னமா ஒயின்னமா நஅரிஃபு பி ஹாதல் ஹதீஸ் என்ற அந்த குறிப்பும் இமாம் திர்மிதி அவர்கள் வந்துட்டு இவரை இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம அறிகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு குறிப்பிடுறாங்க. கூடுதலாக வந்துட்டு இப்போ இந்த இவர் இருக்கிறார்ல அபு முதில்லா, இவரை வைத்து தான் இந்த ஹதீஸ் வந்து சிலர் பல பலகீனம் என்றும் இவர் சொல்வதற்கு மிக முக்கியமான காரணம் அபு முதில்லா என்பவர் தான். இவரை குறித்து அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதாக அபு ஹாத்தம் ராசி, இமாம் அபு ஹாத்தம் ராசி வந்துட்டு லைஸ பிஹி பாஸ், இவர் இடத்துல ஒன்றும் பெருசாக பிரச்சனை ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல் யஹ்யா பின் மைன் அவங்க சொல்லும்போது லம் யகுன் பிஹி பாஸ் சாலி உல் ஹதீஸ், ஏற்றுக்கலாம், நல்ல ஒரு ஹதீஸ் நல்லதாக அறிவிப்பார் அப்படின்ற கருத்தில் யஹ்யா பின் மைன் சொல்லக்கூடிய செய்தி நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல் வந்துட்டு அது தஹபி இமாம் வந்துட்டு அதில் மீசான் அல் இஅ்திதால் அவர் நூலில் வந்துட்டு இவரை பற்றி அதிகமான தகவல் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவங்கள அவரை பற்றி குறிப்பிட்றாங்க. இப்னு ஹஜர் வந்துட்டு லையினுல் ஹதீஸ் அப்படின்ட்டு அவரை பற்றி குறிப்பிடுறாங்க. அப்போ அதே போல் வந்துட்டு இமாம் அபு ஹாத்தம் இப்னு ஹிப்பான் அவர்கள் வந்துட்டு தக்கர்ஹு ஃபித்திகாத் இவர் வந்து நம்பகமானவர் பட்டியலில் இவர் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இவர் வந்துட்டு பிழைவிடக்கூடியவர் அப்படின்ற கருத்தும் வந்துட்டு அபு ஹாத்தம் இப்னு ஹிப்பான் அவர்களை வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க என்ற செய்தி நம்மளால் பார்க்க முடியுது. அபு ஜாஃபர் அல் உகைலி வந்துட்டு இவர் முன்கருல் ஹதீஸ், இவர் ஹதீஸ் ஏற்க முடியாது அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு குறிப்பிடுறாங்க. எனவே கூடுதலாக இவர் அபு முதிலா என்பவர் வந்துட்டு அப்படியே ஹதீஸ் கலையில துறையில் ரொம்ப பிரசித்தி மிக்க நபரா அப்படின்னாக்கா கிடையாது. இவருக்கு வந்து இவர் இவரிடத்துல இருந்து ஹதீஸுகளே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ரொம்ப குறை, ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு ரொம்ப குறைவாக தான் அறிவிச்சிருக்கிறாரு. இதில் மிக முக்கியமாக வந்துட்டு இது குறித்து இமாம் அலி இப்னு மதீனி அவங்க சொல்லும் பொழுது மஜூஹுல் இவர் அறி அறியப்படாதவர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இவர் வந்து அதாவது அபு முஜாஹித் என்பவரை தவிர வேறு யாரும் இவரிடத்திலிருந்து ஹதீஸ் அறிவித்ததில்லை அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸ் கூட இவரிடத்திலிருந்து அறிவிக்கக்கூடிய அடுத்த அறிவிப்பாளர் அபு முஜாஹித் தான். அப்போ இவரிடத்திலிருந்து வேறு யாருமே அறிவிக்கலை, இவர் ஒருத்தர் தான் அறிவிச்சிருக்கிறார். அப்போ ரொம்ப குறைவாக தான் அறியப்பட்டிருக்கிறார். அதிக மேலதிகமான தகவல்லாம் வந்துட்டு அதிகமாக ஒன்றும் இல்லை. சில அறிஞர்கள் வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா ஏற்கலாம் அப்படிங்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா இல்லை இவர் வந்து பிழைவிடக்கூடிய அப்படிங்கிற கருத்தும் சொல்கிறாங்க, ஏற்க முடியாதுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. எனவே வந்து அறிஞர்களிடத்துல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. உதாரணமாக இப்னு முலக்கின், இமாம் இப்னு முலக்கின் அவங்க வந்து தங்கள் நூறு பஹருல் முஹி முஹீத்தில் வந்துட்டு அவங்க பஹருல் முனீரில் அல் பத்ருல் முனீர் மன்னிக்கவும் அல் புத்ரு பத்ருல் முனீர் அப்படிங்கிற அந்த நூலில் வந்து குறிப்பிடும் பொழுது இந்த இவர் இந்த ஹதீஸை வந்து சரி காண்றாங்க. ஆனால் இமாம் அல்பானி அவர்கள் வந்துட்டு அஸ் அல் சில்சிலத்துல் ஒய்ஃபா அப்படிங்கிற அவங்களுடைய நூலில் வந்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் வந்து பலகீனம் என்றதான் குறி அடிக்குறிப்பிடுறாங்க. இது குறித்து நமக்கும் வந்துட்டு அதுதான் சரியாப்படுது. ஏன்னா இவர் குறித்து வந்துட்டு மேலதிகமான தகவல் இல்லை அப்படிங்கிற மாதிரியான லிஸ்ட்டில் நிறைய அறிவிப்பாளர் இருப்பாங்க. ஆனால் இவரை குறித்து வந்து ஏற்கலாம்ன்ற அறிஞர்கள் சொன்னாலும் சில குறை சொல்கிறாங்க சிலர். என்னதுன்னா இவர் வந்து அதாவது இவர் பிழை விடக்கூடியவர் அப்படிங்கிறதும் இவருடைய ஹதீஸ் வந்து ஏற்க தகுந்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி சில குறைகள் சொல்கிறாங்க. அப்படிங்கிறதுனால குறிப்பிட்டு தவறளிப்பவர் அப்படின்ற சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அல்பானி அவர் குறிப்பிடுவதைப் போல இது வந்துட்டு ஒரு பலகீனமான ஹதீஸ் என்றுதான் நம்மாலையும் இந்த ஹதீஸ் குறித்து காண முடிகிறது.